பிரம்மாவுக்கு தனி பவர்ஸ் எல்லாம் கிடையாதா அப்படின்னு கேட்டா உண்டு. சாஸ்திரம் பிரம்மாவுக்கு சில சில சக்திகளை கொடுத்துருக்கு, அதுல சந்தேகமே இல்லை. பிரம்மா நம்ம தொழக்கூடிய ஒரு தேவதையான்னு கேட்டா மதிக்க வேண்டிய ஒரு தேவதை. ஆனால் பிரம்மாவுக்கும் பிரம்மத்துக்கும் வித்தியாசம் உண்டு. இப்போ ஒரு ஸ்லோகம் பிரசித்தமா ஸ்கூல்ல சொல்றோம், குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குருர் சாக்ஷாத் பரபிரம்மான்னு சொல்லக்கூடாது, பரம் பிரம்மான்னு சொல்லணும். பர கிடையாது, பரபிரம்மானா அட்ரஸே இல்லாத பிரம்மான்னு அர்த்தம். பரம் பிரம்மன்னு சொன்னால்தான் பரம்னா அல்டிமேட்னு அர்த்தம். பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹான்னு அந்த இடத்துல சொல்லணும். ஏன் இந்த கொஸ்டின் அந்த ஸ்லோகத்தை ஞாபகப்படுத்தினேன்னா, எல்லா ஸ்கூல்லையும் தப்பா சொல்லி கொடுக்கக்கூடிய ஸ்லோகம். நீங்க எங்கேயாவது ஒரு நல்ல ஒரு புஸ்தகத்தை எடுத்து பாருங்க, பரம் பிரம்மன் தான் இருக்கும். அப்படின்னா பிருஹத் சப்தம் பிரம்மவாச்சகம். பிரம்மாங்கிறவர் ஒரு சிருஷ்டி காரியத்தை பண்ணக்கூடியவர். பிரம்மாக்கு ஸ்பெஷல் பவர்ஸ் இருக்கே சார், இருக்கு. நம்மளை காட்டிலும் ஸ்பெஷல் பவர்ஸ் இருக்கே ஒழிய பரமாத்மாவை பார்த்தால் அவரும் நாமும் ஒன்று அப்படின்னு நம் பிள்ளை ஈடுகாலக்ஷேபத்துல எடுக்கிறார்.